பார்க்க முடிகிறது. பணத்துக்காகவே சுவிசேஷம் புரட்டப்படுகிறது. உன்னை பணக்காரனாக மாற்றவே க கிறிஸ்து கல்வாரி ஏற்றார் என்கிற பிரசங்கம். மேலும் தனிநபர் தீர்க்க தரிசனம், அற்புதம் செய்கிறோம், அடையாளம் செய்கிறோன்ற உபதேசம், இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கள்ள உபதேசமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது துருபதேசம், அது உண்மைதான். ஆனால் இந்த துருபதேசத்தை பண்ணுறவங்க உண்மையிலே துருபதேசம் தெரிஞ்சிட்டு பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா பாதி பாதி பேருக்கு மேலே தெரியாமல் தான் பண்ணுறாங்க. அவங்களுடைய தேடுதல் அவ்வளோதான். உண்மையான தேடுதல் அவங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா கிறிஸ்து எதற்காக தேவை, மறுமையின் வாழ்வுனா என்ன என்பதை அறிந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த தேடுதல் இல்லாதனால ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. முன்னோர்கள் பின்பற்றின அதே ஊழியத்தை இவங்களும் அப்படியே செய்கிறாங்களே ஒழிய அவர்களை குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ தேவனோடு வாழுகிறவர் எவரும் பணத்தை குறித்து பிரசங்கம் பண்ண முடியாது.